ஜனவரி 24 வெள்ளிக்கிழமை. உதடுகளின் கனி. ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். எபிரேயர் 13:15. நம்முடைய உதடுகளை மிகச்சிறந்த முறையில் பயன்படுத்த விரும்பினால் நாம் ஆண்டவரை துதித்து அதன் மூலம் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திரங்களை தொடர்ந்து தேவனுக்கு செலுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். உதடுகள் உள்ளத்தின் வாஞ்சையை வெளிப்படுத்துகின்றன. உள்ளத்தில் இருளும் அந்தகாரமும் நிறைந்திருந்தால் உதடுகள் பொய்யையும் புரட்டுகளையும் தான் வெளிப்படுத்தும். உள்ளத்தின் ஆழத்தில் பரிசுத்த ஆவியாகிய வேர் ஊன்றி இருக்குமானால் நம் உதடுகளும் ஸ்தோத்திரம் என்கிற இனிமையான கனிகளை எப்போதும் கொடுக்கும். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சங்கீதம் 50:23 கர்த்தர் சொல்கிறார். நாம் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து ஆராதனை செய்யும் போது அது தேவ சமூகத்திலே சுகந்த வாசனையாக விளங்குகிறது. மட்டுமல்ல, அது கர்த்தருடைய இருதயத்தை மகிழ்விக்கவும் செய்கிறது. பழைய ஏற்பாட்டிலே பலிகளை எப்படி அவர் சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொண்டாரோ அதுபோலவே புதிய ஏற்பாட்டிலே ஸ்தோத்திர பலிகளை கண்டு கர்த்தர் மனமகிழ்கிறார், பூரிப்படைகிறார். பழைய ஏற்பாடு பலிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. ஆபிரகாம் எப்பொழுதெல்லாம் கர்த்தருக்கு பலி செலுத்தினாரோ அப்பொழுதெல்லாம் அந்த பலிபீடத்து ஜுவாலையில் கர்த்தர் இறங்கி வந்தார். மட்டுமல்ல, நியாய பிரமாணத்திலே குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, அசைவாட்டும் பலி, பான பலி, போஜன பலி என்று ஏராளமான பலிகளை குறித்து கட்டளையிட்டார். ஆனால் அந்த பலிகளை குறித்து தாவீது சொல்லுகிறார், பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானது அல்ல. சங்கீதம் 51:16. தேவனுக்கு ஏற்கும் முதல் பலி நொறுங்குண்ட ஆவியாகும். வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சங்கீதம் 51:17. இரண்டாவது பலி உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியாகும். பழைய ஏற்பாட்டு பக்தனாகிய யோபுவின் மிருக ஜீவன்கள் எல்லாம் அழிக்கப்பட்ட போதும், பிள்ளைகள் மரித்து போன போதும், யோபு பக்தன் அந்த கடினமான சூழ்நிலையிலும் கர்த்தரை நோக்கி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்தார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று ஸ்தோத்தரித்தார். அது மகிழ்ச்சியான ஸ்தோத்திரம் அல்ல, தியாக பலியான ஸ்தோத்திரம். சிலர் மகிழ்ச்சியான நேரத்தில் எல்லா வசதிகளும் இருக்கும்போது கர்த்தரை ஸ்தோத்திரிப்பார்கள். மாத சம்பளம் வாங்கும்போது ஸ்தோத்திரிப்பார்கள். விபத்தில் உயிர் தப்பினதும் ஸ்தோத்திரிப்பார்கள். நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெறும்போது ஸ்தோத்திரிப்பார்கள். இது இயற்கையான ஸ்தோத்திரம். ஆனால் சோதனைகளும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் வரும்போது அவைகளின் மத்தியிலும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறவர்கள்தான் தியாகமான பலியாகிய ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறவர்கள். தேவ பிள்ளைகளே, எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க முன்வாருங்கள். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். சங்கீதம் 34:1.